அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி.
சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி. கொன்ற அச்சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி. கன்று குவிலாய் எறிந்தாய் கழல் போற்றி. குன்று குழையாய் எடுத்தாய் குணம் போற்றி. வென்று பகை கெடுக்கும் என் கையில் வேல் போற்றி. என்றென்றும் சேவகமே ஏந்தி பறைக்கொள்வான் இன்றியா அமர்ந்தோம் இரஞ்சேலோர் எம்பாவாய். நல்ல பக்தர் வாழுமோர் நான்மறைகள் ஓதுமோர் வில்லிபுத்தூர் வேத கோனோர் பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பது வம்பு. ஆள் வாழியே திருப்பாவை முப்பதும் செப்பினால் வாழியே. பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளாய் வாழியே. பெரும்புதுவன் புதுவை நகர்கோதை மலர்பதங்கள்.
இன்றைய பிரசாதம் வழங்குபவர் நம்முடைய காந்திஜி ஹிந்தி டியூஷன் சென்டர். ஆஹ், இன்றைய பிரசாதம் தக்காளி சாதம். ஓகே, குழந்தைகள் அன்னைக்கு பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு ஹாப்பியா. குட்டி தக்காளி சாதம் வழங்கியவர் பூஷிதா.